viruchigam அப்படின்னாலே தேள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்க தன்னோட காரியம் முடிகிற வரலும் நொய்யு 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 நொய்யுன்னு இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களோட காரியத்தை அவங்க சாதிக்கிற வரலும் விடமாட்டாங்க. இப்போ ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். ராசிநாதனானது பெண் செவ்வாயாக இருக்கிறார். அப்போ இவங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியாக இருந்துச்சு, வக்ரகதிலையும் இருந்தார். வக்ரம் முடிய போகிறது 17/11. அப்போ அது வரையிலும் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு 15 நாள், இந்த 15 நாள்னு சொல்லலாம். அப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய 17/11/2025 வரலும் ஆனந்தமோ ஆனந்தம், அற்புதமோ அற்புதம்.
Okay sir.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம். சனி 4ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால அர்த்தாசிரம சனி கூட ராகுவும் சேர்ந்து இருக்கிறாரு. அதனால் இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
Okay.
பெரும்பாலும் என்ன வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டுனாக்க பாதம், எலும்பு, மூட்டு வலி மற்றும் பிறப்புறுப்பு பெண்ணுறுப்புகளில் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுலேருந்து ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. காமன் டாய்லெட்டை பயன்படுத்துறதை தவிர்க்கணும் 1. வெளியில் உணவு சாப்பிட்றதை தவிர்க்கணும் 2. இதை 2 பண்ணினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகி போயிடும். இல்லை சாமி, நான் இருக்கிறதே ரூமில் இருக்கேன், மேன்ஷனில் இருக்கேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப் ஃப்ளஷ் பண்ணிட்டு போங்க. நல்ல ஹைஜீனிக்கான சாப்பாடை சாப்பிடுங்க. அதே போல் 4ல் ராகு இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்க வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும், தன்னுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு அபிவிருத்தி உண்டான காலகட்டங்கள். என்ன சாமி 4ல் சனி இருக்காருன்றீங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம். தனக்காரனான குரு உச்சம் பெற்று அவர் 5ஆம் பார்வையை ராசியை பார்க்குறார். எப்போ குரு ராசியை பார்க்குறாரோ அப்பவே எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி வெற்றி வெற்றி. குரு அப்படின்றது தனக்காரகன், குரு அப்படின்றது புத்தகக்காரகன். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாத இருப்பாங்க. குழலின் மீது யாழின் மீது எம்மக்கள் குரல் கேளாதோர் அப்படின்ட்டு எந்த இடத்துல என்ன பணம் இருந்தாலும் குழந்தையோட அருகுரல் கேட்காத வீடு ஒண்ணுமே இல்லை. அப்படியேற்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வம்சமிருத்திக்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சு. தனக்காரனான குரு, புத்திரக்காரனான குரு பார்த்துட்டாரு. அப்போ இந்த வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக பணம் பல மடங்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கே 10,000 ரூபா சம்பாதிக்கலாம். அப்போ அதை மாதிரி இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி இருந்தாலும் அது 15 நாள், 17 11ன்னா அதில் ஒரு 17 நாள், அதில் ஒரு 13 நாள். அப்போ இந்த 17 நாள் பொறுத்தளவுக்கு அல்லு அல்ல நல்ல மல்லம்.